யாரும்மா? யார் அங்கே உட்காந்துருக்கிறது? யார் உட்காந்துருக்கிறது? என்ன பார்த்தா அம்மாவா? அம்மா உட்காந்துருக்குதாடி. சின்ன பட்டு உட்காந்துருக்குதாடி. குட்டி பட்டு உட்காந்துருக்குதாடி. யாரு சாமி உட்காந்துருக்கா? யார் உட்காந்துருக்கீங்க? யார் நீங்கள்? உன் காலை எந்த நாய் இப்படி பண்ணுச்சு? எந்த காட்டு மிராண்டி இந்த மாதிரி பண்ணுச்சு உன்னை? என்ன பண்ணுச்சு? என் தங்கத்தை யார் இப்படி பண்ணாங்க? என் வயிறுக்குட்டி யார் பண்ணாங்க? என் சின்ன அம்மாவுக்கு பசிக்குதாடி. பால் வேணுமா? பால் வேணுமா சாமி? காலை காட்டு. கால் எப்படி இருக்குது பார்க்கலாம். புண்ணு கட்டுங்க, புண்ணு கட்டுங்க. ஆறிடுச்சா? புண்ணு ஆறிடுச்சாடி? அம்மா மருந்து வச்சுட்டேனாடி. பாருங்க, புண்ணு பாரு. ஆறிடுச்சா சாமி? கை கொடுங்க அம்மா, கை கொடுங்க. கால் காட்டுங்க, எப்படி இருக்குது கால்? கால் காட்டு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உன் வயிற்றுச்சலை வாங்கி கொட்டிக்குதுங்க. உன் வதை எடுக்கிறதெல்லாம் நல்லா வாழுமா? இந்த பூமியில் நீ வாழ இடம் இல்லையா? என் சாமி, என் சாமி, என் குட்டி சாமி, என் பொட்டை சாமி, என் தங்கமணி, என் தங்கமணி, என் அழகு குட்டி. கண்ணை கட்டு, கண்ணை கட்டு. அம்மா பிடிக்குமா உனக்கு? அம்மா எவ்வளோ பிடிக்கும் சொல்லுங்கள். அம்மா எவ்வளோ பிடிக்கும் சொல்லுங்கள். எவ்வளோ சாமி பிடிக்கும்? சொல்லியா அம்மா சொல்லுடி தங்கம், அம்மா சொல்லுடி தங்கம். அழகு குட்டி. பாப்பா காலை உடச்சிட்டானா? பரதேசி நாயி. பாதியில் போகிற நாய் உன் காலை உடச்சிடுச்சா அடிச்சு? என் பிள்ளையா? என் பிள்ளையா? அம்மா பாப்பா காலை உடச்சிட்டானா அடிச்சு? இங்கே யாருக்கு அடிச்சது? பாப்பா யாருக்கு அடித்தாங்க? குட்டி போட்டிருக்காளே அவள் கடிச்சாளா? அவள் குட்டி பாப்பாவெல்லாம் தூக்க போகிறேன்னு நினச்சிருப்பா. நீ ஏன் அங்கே போன? நீ ஏன் சாமி அங்கே போன? என் பொட்டை குட்டி, என் பொட்டை குட்டி, என் பொட்டை குட்டி. இரு அம்மா பிஸ்கட் எடுத்துகிட்டு வரேன் இரு. பிஸ்கட் வேணுமா? இங்கே உட்காந்துக்க. பிஸ்கட் எடுத்துகிட்டு வருவா. ஏம்மா கண்ணை காட்டுங்க, கண்ணழகை காட்டுங்க, என் கண்ணழகை காட்டுங்க, கண்ணை காட்டுங்க. இங்கே அம்மா பாரு, என்னை பாரு. ஏ தங்கரதம், தங்கரதம்.
அம்மா, யாரும்மா உடைச்ச காலை அப்படி? ம், யாரும்மா உடைச்ச பிள்ளைய? ம், என் பிள்ளை காலை யார் உடைச்சா? ம், இந்த குட்டி சிசுவு காலை யார் உடைச்சா? ம், இந்த குட்டி பாப்பா காலை யார் உடைச்சாங்க? ம், என்னை பெத்தவா கால் ஊன முடியலையாடி பிள்ளைக்கு? என் அம்மாவுக்கு கால் ஊன முடியலையாடி? ம், வீக்கம் அடைஞ்சிருச்சுன்னா அம்மா மஞ்சள் போட்டோன்னு வீக்கம் அடைஞ்சிருச்சு. ம், புண்ணு காட்டுங்க, புண்ணு காட்டுங்க, எப்படி இருக்கு பார்க்கலாம். புண்ணு பார், புண்ணு பார், புண்ணு ஆறி இருக்கு கொஞ்சம். ம், இன்னைக்கு மருந்து வச்சு விட்றேன் நம்ம. சரியா? சரியாடி தங்கம். உம்மா கூட எல்லாருக்கும் உம்மா கொடுங்க. உம்மா உம்மா. பாரு, உங்கள் அம்மா அங்கே உட்காந்துருக்கா பாரு, உட்காந்துருக்கால அம்மா. ம், பாரு, இன்னொருத்தி வரா பாரு. அது யாரு? அவ யாரும்மா? யாரும்மா அது? ம், யாருடா அது? அது யார்? இங்கே பாரு, அப்புறம் பாப்பா வந்திருக்கு பாரு, உன் ஃப்ரெண்டு. ம், நாய்க்குட்டி.